கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை இக்காலை வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை யோபு 28:28. பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி. எனக்கு அன்பானவர்களே, தேவனுக்கு பிரியமில்லாத பொல்லாப்புகளை விட்டு விலகுவதே புத்தி. ஒரு புத்திமான்கள் பொல்லாப்பான காரியங்களை செய்ய மாட்டார்கள். ஒரு புத்திமான் சுய புத்தியின் மேல் சாய மாட்டான். மாறாக ஆண்டவருடைய புத்திமதிகளுக்கு, ஆண்டவரின் சித்தத்திற்கு செவி கொடுப்பார்கள். சுய புத்தியை சாராமல் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பார்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டுவிடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன் என்று. புத்திமதிகளை ஏற்றுக்கொண்டால் நிச்சயம் பொல்லாப்புகளுக்கு விலகி வாழலாம். எந்த ஒரு மனிதன் அல்லது எந்த ஒரு குடும்பம் பொல்லாப்புகளை, தேவனுக்கு அருவருப்பான காரியங்களை விட்டு விலகுகிறதோ அல்லது பொல்லாப்புக்கு தன் இருதயத்தை விலக்கி கொள்கிறார்களோ அவர்களே புத்திமான்கள். ஒரு புத்திமான் தேவையில்லாத காரியங்களில் மூக்கை நுழைக்க மாட்டான். ஒரு புத்திமான் எல்லாவற்றிலும் மிகவும் ஜாக்கிரதையாய் நடந்து கொள்வான். சுருக்கமாய் உங்களுக்கு சொல்லுகிறேன், புத்திமதியான வார்த்தைகளை நீங்கள் பொறுமையாய் ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டுகிறேன். சகல பொல்லாத வழிகளை விட்டு விலகுங்கள், தேவனுக்கு பரிசுத்தமாய் வாழுங்கள். இதுவே புத்திமானின் வழிகள். இவ்வழிதனை பின்பற்றுவோம், ஜீவ ஒளியை கண்டடைவோம். சகல பொல்லாப்புகளை நம்மை விட்டு அகற்றுவோம். தேவனுக்கு பிரியமானவனாக பிரியமானவளாக ஜீவிப்போம். ஆமென்.